திருவண்ணாமலையில் மீண்டும் மழை பெய்ய தொடங்கியுள்ள நிலையில் பக்தர்கள் மழையை பொருட்படுத்தாமல் குடைபிடித்தவாறு கிரிவலம் செல்கின்றனர். இதுகுறித்து களத்திலிருந்து செய்தியாளர் பிரபாகரன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னாலே திருவண்ணாமலை அண்ணாமலையார் மேலே மலை மேலே இருக்கக்கூடிய மலையில் ஏற்றக்கூடிய மகாதீபம் தான். அந்த மகாதீபத்தை பார்த்தா பல நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஐதீகத்தினால பல பகுதிகளிலிருந்து கிரிவலம் மேற்கொண்டு இந்த மகாதீபத்தை பார்க்கறதுக்காக பக்தர்கள் வருவாங்க. அந்த வகையில் தான் இந்த கிரிவல பாதையில் பக்தர்கள் தற்போது போயிட்டு இருக்காங்க. இந்த நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலை அடி அண்ணாமலை. இந்த இடத்துல வந்து இந்த பாதையில் மழை தண்ணி வந்து தேங்கிறது நம்மளால் காட்சிகளை பார்க்க முடியுது. இந்த வழியாக தான் பக்தர்கள் எல்லாருமே பயணிக்கணும், கிரிவலம் மேற்கொள்ளணும். இந்த பகுதியில் சுமார் ஒரு அடி மேலே வந்து தண்ணியானது தேங்கிட்டு இருக்கு. எப்போவுமே மழை வந்தால் இந்த மாதிரி தண்ணி தேங்கும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. இந்த கிரிவல பாதையில் பாதை அந்த வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் நம்ம இருக்காரு. சார், நாங்கள் நீங்கள் எந்த ஊர், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? இப்போ இந்த கிரிவல பாதையில்
உங்க வீட்டு மொட்டை மாடி உங்களுக்கு கை நிறைய சம்பாதிச்சு கொடுக்கும். இங்க ஒருத்தர் மாடி தோட்டம் மூலமா மாசம் பத்து லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படின்னு கத்துக்கோங்க.
தண்ணி தேங்கியிருக்கு, இதை எப்படி எந்த மாதிரி சிரமத்தை உங்களுக்கு ஏற்படுத்துது சார்?
இப்போ நான் கோயில்பட்டிலேருந்து வந்திருக்கேன், தூத்துக்குடி மாவட்டம். இப்போ தண்ணியை நாம் அங்கேருந்து நடந்து வரோம். ஏற்கனவே கால் வலியோட பாதத்தில் வலியோடு நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அதோட இந்த தண்ணி தேங்கி இருக்கனால காலில் புண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதை இப்போ கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதே போல் இந்த பகுதியை சேர்ந்த குடியிருப்பு வாசி இருக்காங்க. அம்மா, இந்த மாதிரி மழை வந்தால் எப்போவுமே தண்ணி இப்படி தான் தேங்குமா?
தண்ணி
இதை அப்புறப்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு உங்களோட கோரிக்கைமா?
இது உடனடியாக தண்ணி போகிறதுக்கு வழி பண்ணோம்.
இந்த தண்ணியை
பக்தர்கள் வந்து கிரிவலம் ஸ்டார்ட் ஆகி போச்சு, நிறைய வந்துனே இருக்காங்க. அதுக்கு உண்டான உடனடியாக உண்டான நடவடிக்கை எடுத்தாகணும் அவசியம். எல்லாம் நனைஞ்சு வராங்க பக்தர்கள்.
இந்த தண்ணி போக வழி பண்ணி விடணுங்க.
ம்
தண்ணி போகிறதுக்கு வழி எடுக்கணும், பள்ளமாக பண்ணி விடணும்.
ம் எப்படி அதை வழி பண்ணால் இதை தண்ணி வெளியேற்ற முடியும்?
ஆ போயிடும், அது அந்தாண்ட போயிடும்.
பள்ளம் பண்ணுங்க, பெருசாக பழுப்பு வச்சு பள்ளம் தோணா தான் தண்ணி போவோம் ஏரி பக்கம்.
ம் ம் ம்
அதான் வழி. வேறு
தண்ணி வெளியேற்றலைன்னா பக்தர்கள் என்ன மாதிரியான சிரமத்தை அனுபவிப்பாங்க?
ரொம்ப சிரமமாக இருக்கும் பக்தர்களுக்கு.
ம்
சரி, வழிக்கு வீந்துருவாங்க.
வழிக்கு வந்துடுவாங்க ஜனங்களுக்கு, ரொம்ப பாதிப்பு வரும்ல. அதுதான்.
அதாவது இந்த கிரிவல பாதையில் இருக்க தேங்கி இருக்கக்கூடிய தண்ணியை வந்து உடனடியாக அகற்றணும் அப்படிங்கிறதான் இங்கே இருக்கக்கூடியவங்களோட கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா பக்தர்களோட வருகை வந்து தொடர்ந்து அடுத்தடுத்து அதிகரிச்சுட்டே இருக்கும். மழையும் தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இந்த சாலையில் தண்ணியோட அளவும் அதிகரிக்கும். அதனால பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படும் அப்படிங்கிறதுனால உடனடியாக இங்கே தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை உடனடியாக இங்கிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த வழியாக பயணிக்கக்கூடிய பக்தர்களோட கோரிக்கையாகவும் இருக்குது, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களோட கோரிக்கையாகவும் இருக்குது.